Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 16. அதியனை திடீரென்று இங்கு கண்டதில் சட்டென பாவை எழுந்து நின்றுவிட அதுவரை இணைந்திருந்த அவர்களின் கரங்களையே பார்த்து கொண்டிருந்த அதியனின் பார்வை மெல்ல உயர்ந்து பாவையின் முகத்தில் படிந்தது. சென்ற வாரம் விடுமுறை எடுத்திருந்ததில் அதியன் எதற்கு வந்திருக்கிறான் என புரியாமல் கிருஷ்ணகுமார் அவனை நெற்றியை சுருக்கி பார்த்தபடி, எஸ், யார் வேணும் எனவும், எனக்கு இவங்க தான் வேணும் என்றிருந்தான் அழுத்தமான குரலில் அதியன். அதில் திகைத்து கிருஷ்ணகுமார் பாவையின் பக்கம் பார்வையை திருப்ப, நியூ கிளையண்ட் சார், நான் என்னன்னு பார்க்குறேன் என்று பதட்டத்தோடு சொல்லிவிட்டு அவசரமாக அங்கிருந்து வெளியில் வந்தாள் பாவை. அவளின் பின்னேயே வந்த அதியன், தப்பான நேரத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் பேச அதை கண்டு கொள்ளாமல் முன்னே சென்றவள், இங்கெல்லாம் நீங்க வரக்கூடாது சார், ஸ்டாஃப்ஸ் மட்டும்தான் இங்க வரணும் என்றாள். ஏன், அப்போதான் உங்களுக்கு வசதியா இருக்குமா என்றவனின் கேள்வியில் சட்டென பாவை திரும்பி அவனை பார்க்க, இல்ல வேலை செய்ய வசதியா இருக்குமான்னு கேட்டேன் என்றான் அதியன். இது ரூல்ஸ், யாரும் இங்க வரக்கூடாது என்று பாவை கூறவும், அப்படியெல்லாம் எனக்கு எந்த தடையும் கிடையாது, யாராலையும் என்னை தடுக்கவும் முடியாது என்றவனின் குரலில் இருந்த திமிர் சரியாக அவளை சென்று சேர பாவையின் முகம் இறுகியது. அதற்குள் தனிப்பட்ட அலுவலக பகுதி வரை பாவையோடு நடந்து வரும் அதியனை அங்கிருந்தவர்கள் கேள்வியாக பார்க்க அதை கண்டு சட்டென இயல்புக்கு திரும்பி இருந்தவள், நிரஞ்சன் சாரை பார்க்கணுமா, அவர்கிட்ட சொல்றேன், வெயிட்டிங் ரூம்ல இருங்க சார் என்று அதியனிடம் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் என்னிடம் பேசு என்பது போலான குரலில் சற்று சத்தமாகவே கூறினாள் பாவை. அவள் சொல்லிவிட்டால் மட்டும் அப்படியே கேட்டு விடுபவனா அவன்?
இல்ல, எனக்கு உன்னதான் பார்க்கணும் என்றிருந்தான் அதியன். அதில் நின்று திரும்பி அவனை கேள்வியாக பார்க்கவும், நிரஞ்சன் சொல்லலையா என்றான் எதுவும் அறியாத பாவனையில் அதியன். அதில் புரியாமல் அவனை பார்த்தவள் தன் அலைபேசியை தேட கிருஷ்ணகுமாரை பார்க்க சென்றபோது தன் அறைக்குள் மறந்து அதை வைத்து விட்டது அப்போதே அவளின் நினைவுக்கு வந்தது. அதில் ஒரு நிமிஷம் என்று விட்டு தன் அறைக்கு பாவை வேகமாக செல்லவும் இடையில் அங்கு இருந்தவர்கள் அவளிடம் வந்து ஏதோ கேட்க ஒவ்வொருவரிடமும் அவர்களுக்கு தகுந்த வகையில் பேசிக்கொண்டே பாவை தனி ஒரு ஆளுமையோடு செல்வதை ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தான் அதியன். இந்த பாவை அவனுக்கு புதிது. எதற்கெடுத்தாலும் லேசாக ஒதுங்கி பதறி அதிகம் பேசாமல் தயங்கி நிற்கும் பாவையையே பார்த்திருந்தவனுக்கு இப்படி அனைத்தையும் முன்னின்று பேசுவதும் திறம்பட செய்து முடிப்பதுமான பாவை புதிதாக தெரிந்தாள், பிடித்தும் இருந்தாள். அதில் அவளையே அதியன் ரசனையோடு பார்த்து கொண்டிருக்க அதற்குள் தன் அலைபேசியை எடுத்திருந்தவள் நிரஞ்சனிடம் இருந்து இரண்டு தவறவிடப்பட்ட அழைப்புகள் வந்து இருப்பதைக் கண்டு அவனுக்கு திரும்ப அழைக்க முயல அதற்குள் நிரஞ்சனிடம் இருந்து வந்த குறுஞ்செய்தி அவள் பார்வையில் விழுந்தது. அன்னைக்கு ப்ராஜெக்ட் சம்பந்தமா வந்து பேசிய அதியன் உங்களை பார்க்க வந்திருக்கார் பாவை, உங்ககிட்ட அனுப்பி வைக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க என்று அனுப்பியிருந்தான். அதை பார்த்தவள் இனி அதிரனோடு பேசுவதை தவிர்க்க முடியாது என்று புரிந்து மற்றவர் அறியாத ஒரு ஆழ்ந்த பெருமூச்சை வெளியிட்டவாறே வெளியில் வர அவள் அறை வாயிலில் நின்றிருந்தான் அதியன். சொல்லுங்க சார், என்ன விஷயம் என்று பாவை கேட்கவும், உள்ள போய் உட்கார்ந்து பேசலாமா என அவளை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தவன் நேராக சென்று அங்கிருந்து இருக்கையில் அமர அவனை எப்படி சமாளிப்பது என்பது போல் சிறு திகைப்போடு அதியனை பார்த்து கொண்டிருந்தாள் பாவை. வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு அவன் இயல்பாக இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி உள்ளே நுழைந்தது போல்தான் தெரியும். ஆனால் அவன் இடித்து கொண்டு சென்றது சட்டென பார்த்தால் யாருக்குமே தெரியாது. இப்படித்தான் அவன் செய்யும் அத்தனையும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டுமே தெரியும் வகையில் செய்து விடுவான் அதியன். அவனையே பார்த்தவாறு பாவை வாயிலுக்கு அருகிலேயே நின்றிருக்க, எழுந்து நிற்கவா என்றான் திடீரென அதியன். அதில் அவனை புரியாமல் பாவை பார்க்கவும், இல்ல ரொம்ப நேரமா சைட் அடிச்சிட்டு இருக்கியே, எழுந்து நின்னா இன்னும் தெளிவா தெரியும், அதனாலதான் கேட்டேன் என்று அவளை வம்புக்கு இழுத்தான் அதியன். அதில் கோபமாக அவனை முறைத்தவாறே வேறு எதுவும் பேசாமல் விறுவிறுவென வந்து அவன் முன் மேசைக்கு மறுபக்கம் இருந்த தன் இருக்கையில் அமர்ந்தாள் பாவை. அந்த சில நொடிகளுக்குள் அவன் என்ன செய்ய வந்திருக்கிறான் என்று புரிய அதியன் என்ன பேசி வம்புக்கு இழுத்தாலும் கோபப்படக்கூடாது என்று தனக்குத்தானே உறுதி எடுத்துக்கொண்டவள், சொல்லுங்க சார், என்ன விஷயமா வந்தீங்க என்றால் புதிதாக பார்ப்பவனிடம் பேசுவது போல் இன்முகமாகவே பாவை. 2 நாளா பார்க்கவே இல்லை, அதான் பார்த்து பேசிட்டு போகலாம்னு வந்தேன் என்று அன்றைய நிகழ்வுக்கு பின் தன் கண்ணில் படாமல் விளையாட்டு காண்பித்துக் கொண்டிருந்தவளை பார்த்தபடியே பேசினான் அதியன். அதில் பாவை நிமிர்ந்து அவனை முறைக்கவும், அன்னைக்கு ப்ராஜெக்ட் சம்பந்தமா பேசி இருந்தோமே, மறந்துட்டீங்களா என்று ஒன்றும் அறியாத பாவனையில் கேட்டான் அதியன்.
இல்லை சார், நல்லாவே ஞாபகம் இருக்கு. உங்களுக்கு ப்ராஜெக்ட் சம்பந்தமாக கம்ப்ளீட் பிளான் வந்திருக்குமே, மெயில் செஞ்சிருந்தோமே என்றாள் பாவை. எஸ், பார்த்தேன். தனித்தனியே ஒவ்வொரு ப்ராஜெக்டுக்கும் நீங்கள் அனுப்பியிருந்த பிளான் எல்லாம் எனக்கு ஓகே தான். இதுக்கான மாடல்ஸை செலக்ட் செஞ்சாச்சா என்றான் அதியன். ஃபர்னிச்சர்ஸ் ஆட் எடுக்க நமக்கு மாடல்ஸ் யாரும் தேவையில்லை. ப்ராப்பர் பேக்ரவுண்டில் ஃபர்னிச்சர்ஸை வச்சு ஃபோட்டோ ஷூட் மட்டும்தான் எடுக்க போகிறோம். உங்கள் ஷோரூமில் அங்கங்கே வால் ஹேங்கிங் போல தான் அதை யூஸ் செய்ய போகிறீங்க இல்லையா என்றாள் பாவை. எஸ், நான் அதை கேட்கல என்றான் அதியன். அப்புறம் க்ரோஷரி ஆட், இதுக்கு ஒரு நியூலி மேரிட் கப்பிள், ஒரு ஸ்மால் ஃபேமிலி, 2 கிட்ஸ் அண்ட் யங் பேரண்ட்ஸ் போல், அடுத்து ஒரு பிக் ஜாயிண்ட் ஃபேமிலி கான்செப்டில் நாம் ஷூட் பண்ண போகிறோம். இதுக்கு ஆல்ரெடி மாடல் ரெடியாக இருக்காங்க, அதுவும் உங்களுக்கு லிஸ்ட் செஞ்சு இருக்கோம் சார் என்றாள் பாவை. எஸ், பார்த்தேன். நான் இப்போ அதை பற்றி பேச வரல என்றான் அதியன். அதில் அப்புறம் என்பது போல் பாவை அவன் முகத்தை பார்க்கவும், ஆண்களுக்கான உடைகள் சம்பந்தமான ஆட் ஷூட்டுக்கு மாடலுக்கான ட்ரெஸ் ரெடியாக இருக்கான்னு பார்க்க வந்தேன் என்றான் அதியன். ஆனால் நாம் இன்னும் அதுக்கான மாடலையே செலக்ட் பண்ணலையே சார், டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு என்றாள் பாவை. யார் சொன்னா மாடல் ஆல்ரெடி ஃபிக்ஸ் செஞ்சாச்சே என்ற அதியனை அவள் கேள்வியாக பார்க்கவும், நான் தான் மாடல் என்றான் அதியன். அதை கேட்ட நொடி என்ன என்றபடியே அதிர்வோடு எழுந்து நின்று விட்டிருந்தாள் பாவை. பாவையின் அதிர்வை நிதானமாக பார்த்தவாறே என்னாச்சு என்றான் அதியன். அப்போதே தன் அதிர்வை சத்தமாக வெளிப்படுத்திவிட்டு இருப்பதை உணர்ந்தவள் சட்டென அமர்ந்து கொண்டு என்ன சொன்னீங்க என்று தனக்கு சரியாகத்தான் கேட்டதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள எண்ணி மீண்டும் ஒரு முறை கேட்டிருந்தாள் பாவை. நான் சொன்னது உங்களுக்கு சரியாதான் கேட்டது என்றவனை அவள் அப்போதும் நம்பாமல் பார்க்க, ஏன் இவ்வளவு ஷாக், இப்போ எல்லாம் இங்க அதுதானே ட்ரெண்ட் என்றான் அதியன். அதில் அவன் சொல்ல வருவது புரியாமல் என்ன என்று பாவை அவனை கேட்கவும், ஷாப் ஓனர்ஸே அவங்க எடுக்கும் ஆட் ஷூட்டில் நடிக்கிறது தானே இப்போ எங்க ட்ரெண்டு, நாம மட்டும் ஏன் அதை விட்டு வைக்கணும் என்றவன் சிறு இடைவெளி விட்டு, நானும் ஹீரோ மாதிரி தானே இருக்கேன் என்றான் இரண்டு கைகளையும் ஸ்டைலாக உயர்த்தியவாறே ஒரு மாதிரியான குரலில் அவளை பார்த்து அதியன். அதில் தன் கட்டுப்பாட்டை எல்லாம் மீறி அதிகமாக தன் உணர்வுகளை வெளிப்படுத்திவிட்டது புரிய அதை வைத்தே தன்னை வம்பு செய்கிறான் என்று உணர்ந்தவள், உங்க விருப்பம்தான் சார் என்றிருந்தாள் வெற்று குரலில் பாவை. எது ஹீரோவா இருக்கதா என்று சிறு நக்கலோடு அதியனின் குரல் ஒலிக்கவும் அதை காதில் விழுந்தது போலவே காண்பித்து கொள்ளாமல், உங்களுக்கு நாங்க கொடுத்திருந்த பிளான் ஓகேவா சார், அதையே ப்ரொசீட் செஞ்சிடலாமா என்று கேட்டிருந்தாள் பாவை. எஸ், அதையே ப்ரொசீட் செஞ்சிடலாம்.
ஆனால் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எப்படி சூஸ் செஞ்சு இருக்கீங்கன்னு மட்டும் நான் பார்க்கணும். அதை பற்றி எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா என்று அதியன் கேட்கவும் தன் முன் இருந்த கேட்லாகை எடுத்து அவன் பக்கம் நகர்த்தியவள், இதில் இருக்கிறது போல செஞ்சிடலாம் சார், இது உங்கள் ஷோரூமுக்கு சரியா இருக்கும் என்றாள் பாவை. அதை கர்ம சிரத்தையாக பார்த்து முடித்து குட் என்றான் அதியன். அடுத்து என்ன என்பது போல பாவை அவன் முகத்தை பார்த்தபடி அமர்ந்திருக்க, ஷூட் எப்போ வச்சுக்கலாம் என்று அடுத்ததாக அதியன் கேட்கவும், அதை டீம் கிட்ட பேசிட்டு தான் சார் நான் சொல்ல முடியும் என்றாள் பாவை. ஓகே, பேசிட்டு சொல்லுங்க என்றவன், முடிஞ்சா இந்த வாரத்துக்குள்ள ஷூட் வச்சா நல்லா இருக்கும் என்று சேர்த்து கூற, ஓகே நான் ட்ரை பண்றேன் என்றிருந்தாள் பாவை. அதற்கும் குட் என்றவன், என் ஷூட்டுக்கான காஸ்டியூம் எப்போ ரெடியாகும் என்றான் அதியன். என யோசனையாக தன்முன் இருந்த கணினியில் எதையோ பார்த்த பாவை, 4 இல்லை 5 நாளில் தயாராகிடும் சார், ஒரு ஒர்க் போய்கிட்டு இருக்கு, அது முடிஞ்சதும் உங்க ப்ராஜெக்ட் தான் சார் என்றாள் பாவை. அவள் இப்படி வார்த்தைக்கு வார்த்தை சார் போடுவதில் உண்டான கடுப்போடு அமர்ந்திருந்தவன், இந்த வாரத்துக்குள்ள ஷூட் நடக்கணும்னு சொல்றேன், நீங்க காஸ்டியூம் தயாராகவே பொறுமையா 4 இல்லை 5 நாள் ஆகும்னு சொல்றீங்க, எனக்கு ஒர்க் லேட் ஆகக்கூடாது, கமிட் செஞ்சுட்டா கரெக்டாக முடிக்கணும் என்று கரார் குரலில் கூறினான் அதியன். நாங்க சொன்ன சொன்ன மாதிரியே முடிச்சு கொடுத்துடுவோம் சார் என்று பாவையும் ஒரு தேர்ந்த தொழில் அனுபவத்தோடு பொறுமையாகவே பதிலளிக்க அதை மனதிற்குள் மெச்சிக் கொண்டவன், என்னமோ சொல்றீங்க, ஆனா நம்புற மாதிரி இல்லையே என்றான் வேண்டுமென்றே வம்பு இழுப்பது போலான குரலில் அதியன். அதற்கும் சற்றும் முகம் மாறாமல், ஒர்க் முடிஞ்சதும் நம்புவீங்க சார் என்று பாவை பதிலளிக்கவும், நேரத்துக்கு எப்படி ஒர்க் முடியும், நீங்க இன்னும் எனக்கு அளவு எடுக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி எனக்கான உடைகளை தயார் செய்வீங்க என்றான் அதியன். அதை கேட்டு திகைத்தாலும், உங்க ஷர்ட் சைஸ் சொல்லுங்க சார், நான் நோட் பண்ணிக்கிறேன் என்று பாவை நிலைமையை சமாளிக்க முயல, அதெல்லாம் தெரியல, முதல்ல இருந்ததை விட இப்போ கவலையில ரொம்ப இழைச்சி போயிட்டேன்னு நினைக்கிறேன், அதனால சைஸ் மாறி இருக்கவும் வாய்ப்பு இருக்கு, நீங்களே சைஸ் எடுத்துங்களேன் என்று அப்பாவி முகம் காட்டினான் அதியன். அதற்கு சட்டென பதில் சொல்ல முடியாமல் தடுமாறியவள், நான் யாரையாவது வர சொல்றேன் சார் என்றாள் பாவை. அதில் அவளையே கூர்மையாக பார்த்தவன், ஏன் வேற யாரும் நீங்க எடுக்க மாட்டீங்களா, நீங்க தானே இங்க சீனியர் டிசைனர் என்றான் அதியன். நான் என்று பதில் சொல்ல முடியாமல் அவள் தடுமாறவும், நீங்க தானே இங்க வழக்கமா எல்லாருக்கும் அளவு எடுப்பீங்க என்றவனை செய்வதறியாது பார்த்தாள் பாவை. அதியனின் குரலில் இருந்த அழுத்தமே அனைத்தையும் தெரிந்து வைத்து கொண்டே பேசுகிறான் என புரிய வைக்க போதுமானதாக இருக்க மறுக்க முடியாமல் ஆம் என தலையசைத்தாள் பாவை. அப்போ எனக்கும் நீங்களே எடுக்கலாமே எதுக்கு வேற யாரையோ கூப்பிடுறீங்க என்று ஒன்றும் அறியாத பாவனையில் அதியன் கேட்கவும், இதற்கு மேல் பேசி சூழ்நிலையையும் நேரத்தையும் வீணாக்க விரும்பாமல் ஓகே சார், வாங்க போகலாம் என்று எழுந்து முன்னே நடந்தாள் பாவை. ஒரு கேலி புன்னகையோடு அவளை அளந்தபடியே பாவையை பின்தொடர்ந்தான் அதியன். உடைகள் தயார் செய்யும் அறை சற்று உள் அடங்கிய பின்பகுதியில் இருந்தது. மிக பெரிய அறை. தனித்தனி கபோர்டுகளில் தேவையான மெட்டீரியல்கள் அனைத்தும் தைக்க வசதியாக இருக்க, தயார் செய்யப்பட்ட உடைகளை போட்டு பார்க்க என மெனிக்யூ வகை பொம்மைகள் சில நின்றிருந்தன. அவற்றையெல்லாம் விழிகளால் அளந்தபடியே not bad என நினைத்து கொண்டான் அதியன். ஷூட்டுக்கு sherwani, full suit and shirt அவ்வளவுதானே சார் என்று பாவை உறுதிப்படுத்திக் கொள்ளும் குரலில் கேட்கவும் எஸ் என்றிருந்தான் அதியன். அவற்றை இதற்கென குறிப்பெடுக்க வைத்திருக்கும் கோப்பில் அவசரமாக எழுதி கொண்டாள் பாவை. பின் அளவு எடுக்கும் நோக்கத்தோடு அவனை நெருங்கியவளுக்கு பெரும் தயக்கம் வந்து ஒட்டி கொண்டது. இயல்பாக அவனை நெருங்கி அளவெடுக்க பாவையால் முடியவில்லை. அதில் அவளின் கைகள் லேசாக நடுங்க அதை கூர்மையாக கவனித்து விட்டிருந்தவனும் முகத்தில் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் நின்றிருந்தான். முதலில் கையை அளவு எடுத்து அதை குறித்து கொண்டு பாவை திரும்ப அவள் அளவெடுக்க வசதியாக தன் இரு கைகளையும் விரித்து வைத்தபடி நின்றிருந்தான் அதியன். அதை பார்ப்பதற்கு வந்து என்னை அணைத்துக்கொள் என கையை விரித்து அழைப்பது போல் இருக்க, என்ன என்றாள் லேசான தடுமாற்றத்தோடான குரலில் பாவை. உங்களுக்கு அளவு எடுக்க ஈஸியா இருக்கும் இல்லையா, அதான் என்று அவளின் தடுமாற்றத்தை உணர்ந்து புன்னகையை மறைத்தபடியே பேசினான் அதியன். இல்ல பரவாயில்ல என்று விட்டு கழுத்தை மார்பை இப்போதைக்கு அளவெடுக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தவளாக பேண்ட் கால் என்று அளவெடுத்தவள் அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து கால் பகுதியை அளக்கவும் பாவை தன் காலில் விழுந்து ஆசி வாங்குவது போல் தீர்க்க சுமங்கலி பவ என்றிருந்தான் மெல்லிய குரலில் அதியன். அது அவளுக்கும் கேட்டிருக்க அமர்ந்தபடியே விழிகளை மட்டும் உயர்த்தி அவனை பார்த்தாள் பாவை. அந்த பார்வை எதற்கென புரிந்தாலும் ஒன்றும் அறியாத பாவனையில் என்ன என விழிகளை உயர்த்தினான் அதியன். அவன் வேண்டுமென்றே செய்வது புரிய அதியனிடம் பேசினால்தானே பிரச்சனை என்று வாயே திறக்காமல் அளவெடுத்து முடித்திருந்தாள் பாவை. அடுத்து எவ்வளவுதான் தாமதப்படுத்தினாலும் ஒரு கட்டத்தில் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாக சாதாரணமாகவே அவனை இயல்பாக நெருங்கி அவளால் இதையெல்லாம் செய்ய முடியவில்லை. இதில் அவன் வேண்டுமென்றே சீண்டிக் கொண்டு இருக்க எதுவும் பேசி சூழ்நிலையை கெடுத்து கொள்ள விரும்பாமல் ஒரு ஆழ்ந்த பெருமூச்சை எடுத்து தன்னை தயார்படுத்தி கொண்டவள் முதலில் கழுத்தின் அளவை எடுக்க சற்று தள்ளி இருந்தே முயற்சிக்க அவளின் எண்ணம் புரிந்தது போல் அவனும் சற்று பின்னுக்கு நகர்ந்து பாவை நினைத்ததை செய்ய விடாமல் தடுத்தான். அதில் சரியாக நிற்க முடியாமல் தடுமாறியவள், கொஞ்சம் சரியா நில்லுங்க சார், அளவெடுக்க முடியல பாருங்க என்று கடுப்பை மறைத்து கொள்ள முயன்றவாறே கூறினாள். நீங்க முதல்ல சரியா நின்று அளவை எடுங்க, ஒரு கிலோமீட்டர் தள்ளி நின்று அளவெடுத்து இன்னைக்கு தான் நான் பாக்குறேன் என்றான் எரிச்சல் குரலில் அதியன்.
இதில் எதுவும் பேச முடியாமல் இரண்டடி முன்னுக்கு நகர்ந்து அதியனை நெருங்கி நின்றவள் கழுத்தின் அளவை எடுத்து முடித்து குறித்து கொள்ள அவளின் அருகாமையை ரசித்தபடி நின்றிருந்தான் அதியன். அடுத்து பாவை அதியனின் மார்பின் அளவை எடுக்க முயல அவள் கொஞ்சம் தள்ளி நின்று எடுக்க முயல்வதை மீண்டும் ஒரு முறைப்போடு பார்த்தவன், அளவை சரியா எடுங்க, நீங்க எடுக்கும் விதமே சரியில்லை என்று சிடுசிடுத்தான் அதியன். அதில் மறுபேச்சு பேசாமல் மேலும் அவனை நெருங்கி மார்பின் அளவை பாவை எடுக்க இதை தனக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பாக எண்ணி நிறுத்தி நிதானமாக அவளை ரசித்து கொண்டு இருந்தான் அதியன். அவனின் பார்வை நெற்றியில் தொடங்கி புருவம், விழிகள், கன்னம் என பயணித்து இதழில் வந்து நிலை பெற பாவையால் தான் அதியனின் அந்த பார்வையை இயல்பாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. உள்ளுக்குள் ஏதோ செய்தது. அதிலும் அன்றைய அதியனின் அந்த செயல் வேறு நினைவுக்கு வர அவன் ஒவ்வொரு முறை கையை உயர்த்தும் போதெல்லாம் பயத்தோடு பின்வாங்கினாள் பாவை. அதை முதன் முறையே கண்டு கொண்டிருந்த அதியனும் புன்னகையை மறைத்து கொண்டு அவளை பார்க்க மேலும் நெருங்கி அவனின் இடையின் அளவை சரியாக எடுக்க முடியாமல் தடுமாறினாள் பாவை. வா வா பக்கம் வா, பக்கம் வர வெட்கமா, மன்மத மோகத்திலே வாலிப வேகத்திலே ஏங்குது இளமை இன்பம் தரும் பதுமை இனிமை காணவா என்ற பாடலை மெல்லிய குரலில் பாடத் தொடங்கினான் அதியன். இதில் அவள் செய்யும் வேலையை நிறுத்திவிட்டு அதியனை முறைக்க அவனோ எதுவும் அறியாத பாவனையில் என்னவென்பது போல் அவளை பார்த்தான். இதற்கு என்னவென அவளால் விளக்கம் கொடுக்க முடியும்? அவன் என்ன சொன்னாலும் இல்லை எனதான் மறுப்பான் என்று தெரிந்தே அதை பற்றி பேச விரும்பாமல் பாவை வேலையை தொடர அதே வரிகளை மீண்டும் விசிலில் பாடினான் அதியன். இதில் பாவைக்கு அப்படி ஒரு கோபம் உண்டானது. ஏற்கனவே அன்றைய அவனின் செயலில் உண்டான தாக்கமும் தடுமாற்றமும் அவளுள் மிச்சம் இருக்க அவனை பார்த்துவிடவே கூடாது என்பதற்காகவே ஓடி ஒளிந்து கொண்டிருந்தவளை அலுவலகம் வரை தேடி வந்து வம்பிழுத்து கொண்டு இருப்பது எரிச்சலை கொடுத்தது. தன்னை கண்டாலே பிடிக்கவில்லை என்றவனின் இத்தகைய சீண்டல் அவளை எரிச்சல் அடைய செய்திருந்தது. அதுவும் அன்றைய அவனின் செயல் கோபத்தில் பாவையை கொந்தளிக்க செய்திருக்க தன் விருப்பத்திற்கு எப்போதும் போல் அவளை அதியன் வளைப்பதாக தோன்றியது. அருகில் இருக்கும் எதையாவது தூக்கி அவன் தலையில் போட வேண்டும் என்ற அளவுக்கு அவளுள் ஒரு கோபமும் வேகமும் எழ, இது அலுவலகம், இங்கே தேவையில்லாத சொந்த பிரச்சனையை கொண்டு வர வேண்டாம் என தன்னை முயன்று கட்டுப்படுத்தி கொண்டு நின்றிருந்தாள் பாவை. அதில் வேகமாக வேலையை முடிக்க எண்ணி பாவை இடையின் அளவை எடுக்கவும் அவளின் கைப்பட்டதில் உண்டான கூச்சத்தில் நெளிவது போல நடித்த அதியன், கொஞ்சம் பார்த்து பதமா எடுங்க, எனக்கு வெட்கமா இருக்கு, you know I am very shy என்றான். இதை கேட்டு பல்லை கடித்தவள் பதிலேதும் சொல்லாமல் மேலும் கவனமாக தன் வேலையை முடித்து கொண்டு அங்கிருந்து நகர, அவள் நகர்ந்து விட்டால் மட்டும் அப்படியே விட்டு விடுவானா அதியன்? பாவை அந்த அறையின் கதவுக்கு அருகில் செல்லவும் அவ்வளவுதானா என்று ஒரு மாதிரியான குரலில் கேட்டிருந்தான் அதியன். அதில் திரும்பி அவனை கேள்வியாக பார்த்தவள் வேறென்ன எனவும் எவ்வளவோ இருக்கே என்றான் அதியன். அதில் விழிகளை சுருக்கியவள் என்ன சொல்ல வரீங்க என்று திரும்பி நின்று பாவை நன்றாக முறைத்தாள். அவ்வளவுதான், அளவெடுத்து முடிச்சாச்சா இல்ல ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் தனித்தனியா அளவு எடுக்கணுமான்னு கேட்டேன் என்று சாதாரணமாக அதியன் அந்த பேச்சை மாற்றி இருக்க, இவனிடம் இனி பேசி பயனில்லை என்பது போல் அங்கிருந்து ஒரு சிறு தலையசைப்போடு நகர்ந்து விட்டாள் பாவை. அப்படி தன்னை எதுவும் செய்ய முடியாமல் விலகி செல்பவளையே நின்ற இடத்தில் இருந்து அசையாமல் புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்தான் அதியன்.